ஒரு விவசாயி இருந்தார். அவர் தன்னோட தோட்டத்தில் பீட்ரூட் விளைச்சல் செஞ்சார். ஒரு நாள் அவர் பயிர் செஞ்ச எல்லா பீட்ரூட்டும் நல்லா விளைஞ்சிருக்கிறத பார்த்துக்கிட்டே போனப்ப ஒரு பீட்ரூட் மட்டும் ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கிறத பார்த்தாரு. அடடா, இந்த பீட்ரூட் மட்டும் நாம் சந்தை கொண்டு போய் விற்றா நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு அதை பிடுங்க பார்த்தாரு. ஆனால் அந்த பீட்ரூட் பிடுங்க வரல. உடனே ஒரு பெரிய கயிறை கட்டி அந்த பீட்ரூட்டை பிடுங்க பார்த்தாரு. அப்பவும் அந்த பீட்ரூட் பிடுங்க வரல. உடனே அவரோட மனைவியை கூப்பிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பீட்ரூட்டை பிடுங்க பார்த்தாங்க. அப்பவும் அந்த பீட்ரூட்டை பிடுங்க வரல. உடனே அவரோட மகனையும் சேர்த்துக்கிட்டு பீட்ரூட்டை பிடுங்க பார்த்தாங்க. அப்பவும் அது வரல. உடனே அவரோட மகளையும் கூப்பிட்டு தங்களோட சேர்த்துக்கிட்டு பீட்ரூட்டை பிடுங்க பார்த்தாங்க. அப்பவும் அது வரல. இவங்க கஷ்டப்படுறத பார்த்து அவங்க தோட்டத்து நாய் அதுவும் வந்து உதவி செஞ்சது. அப்பவும் அது வரல. அங்கே இருந்த பூனையும் சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சது. அப்பதான் அந்த பீட்ரூட் வெளியே வந்துருச்சு. உடனே அந்த பூனை மேலே பிரியமா இருந்த அந்த வீட்டு பொண்ணு சொன்னா, பார்த்தீங்களா, உங்க யாராலையும் முடியாததையும் என் செல்ல பூனைக்குட்டி வந்ததும் செஞ்சு காட்டிருச்சு. அதுக்கு தங்களுக்கு உதவின நாய்க்குட்டி மேலே பிரியமா இருந்த அந்த வீட்டு பையன் சொன்னான், இல்லை இல்லை, பலசாலியான இந்த நாய்க்குட்டி உதவுனால தான் நம்மளால் இந்த பீட்ரூட்டை பிடுங்க முடிஞ்சதுன்னு சொன்னான். அதுக்கு அந்த விவசாயி சொன்னார், யாரோட முயற்சியாலையும் இந்த பீட்ரூட் பிடுங்க வரல, நம்ம எல்லாரோடையும் ஒற்றுமையால தான் பிடுங்க வந்துச்சு. குழந்தைகளா, நீங்களும் இதே மாதிரி ஒற்றுமையாக எல்லா விஷயங்களையும் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னார் விவசாயி.